குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்ரகிரியார் அவர்கள் அருள் செய்த இருநூற்றி இருபதாவது பாடல். தானென்ற ஆணவமும் தத்துவமும் கெட்டொழிந்தே ஏனென்ற பேச்சுமிலாது இலங்குவதும் எக்காலம். ஆணவம் அப்படின்னா செருக்கு, இலங்குவது அப்படின்னா விளங்குவது. தான் என்ற செருக்கும் தத்துவங்களும் அழிந்து எவரும் கேளாமல் விளங்குவது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி இருபத்தி ஒன்று. நான் அவனாய் காண்பதெல்லாம் ஞான விழியால் அறிந்து தான் அவனாய் நின்று சரணடைவது எக்காலம். ஞான விழி அப்படின்னா ஞானக்கண், சரண் அடைவது அப்படின்னா அடைக்கலம் ஆவது. நான் அவனாக காண்பது எல்லாம் ஞான கண்ணால் அறிந்து தான் அவனாய் நின்று அடைக்கலம் ஆவது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி இருபத்தி இரண்டு. தானந்தம் இல்லாத தற்பரத்தின் ஊடுருவி ஆனந்தம் கண்டே அமர்ந்திருப்பது எக்காலம். அந்தம் அப்படின்னா முடிவு, தற்பரம் அப்படின்னா இறைவன், ஊடுருவி அப்படின்னா உள்ளே கலந்து, தனக்கென்று முடிவே இல்லாத கடவுளின் உள்ளே கலந்து மகிழ்ச்சி கண்டு அமர்ந்திருப்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி இருபத்தி மூன்று. உற்ற வெளித்தனிலே உற்று பார்த்து அந்தரத்தே மற்ற மரமாய்கை மாள்வது இனி எக்காலம். மாய்கை அப்படின்னா மாய்ந்தது. உற்ற வெளியை உற்று பார்த்து அந்தரத்தில் ஒன்றி மாய்ந்தது போல் இருப்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி இருபத்தி நான்கு. ஏடலர்ந்த பங்கயமும் இரு கருணை நேத்திரமும் தோடணிந்த குண்டலமும் தோன்றுவதும் எக்காலம். ஏடு அப்படின்னா இதழ், அலர்ந்த அப்படின்னா விரிந்த, பங்கயம் அப்படின்னா தாமரை, நேத்திரம் அப்படின்னா கண், தோடு குண்டலம் இதெல்லாம் காது அணிகள். இதழ் விரிந்த தாமரை மலர் போன்று கருணை மலர்ந்த இரு கண்களும் தோடு அணிந்த காதில் குண்டலமும் புனைந்து காட்சியளிக்க காண்பதும் எந்த காலமோ. பாடல் இருநூற்றி இருபத்தி ஐந்து. ஐயாறும் ஆறு அகன்று வெறுவெளியில் மையிருளில் நின்ற மனம் மாள்வதினி எக்காலம். ஐயாறு அப்படின்னா அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது, ஐயாறும் ஆறு அப்படின்னா முப்பது பிளஸ் ஆறு முப்பத்தி ஆறு தத்துவங்கள். மையிருள் அப்படின்னா கரிய இருள், மாள்வது அப்படின்னா அழிவது. முப்பத்தாறு தத்துவங்களும் வெறும் வெளியில் கரிய இருளில் இருந்து மனம் அழிவதும் எந்த காலமோ. பாடல் இருநூற்றி இருபத்தி ஆறு. காட்டும் அருள்ஞான கடல் அன்பு.
கப்பல் விட்டு மூட்டுங் கருணை கடலில் மூழ்குவதும் எக்காலம். மூட்டும் அப்படின்னா வெளிப்படும், காட்டும் அருள் நிறைந்த ஞான கடலில் அன்பு என்னும் கப்பல் விட்டு அதனால் வெளிப்படும் கருணை என்னும் கடலில் மூழ்குவதும் எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.